ஒரு ஜெராக்ஸ் எடுக்கிறது கூட ஒரு 10 நிமிஷம் ஆமையா, இதுக்குள்ள வாங்கி எடுக்குதுங்க. அதான் எல்லா இடத்துலையும் பிடிச்சிட்டு அப்புறம் தள்ளி ஒருத்தர் பிடிச்ச பிறகு பிடிச்சாச்சு, பிடிச்சிட்டு கடைசியா தள்ளி விடுறாங்க அவங்க.
கணக்கு
சரி, என்ன என்ன
கணக்கு, எனக்கு மயக்க மயக்கமா வருது. எனக்கு வாங்க, எனக்கு மாங்காய் தின்னணும் போல இருக்கு.
வாங்க
மாங்காய் தின்னணும் போல இருக்கு. எனக்கு புளியாம்பழம்.
வாமா ரோஜா, புளியா மரம் சாப்பிடணுமா? பழைய புளி சாப்பிடுறியா?
ஏதாச்சு தெரியலையே, என்ன ஆச்சோ ஏதாச்சோ ஏதேதாச்சோ என்னன்னு தெரியலையே.
மாமாவே வாந்தி எடுக்கிற கோலத்துல தான் உட்காந்துக்கிறாரு.
ஆமா, என்ன எங்க இட்டு போன ரெண்டு பேரையா?
ஆஸ்பத்திரி கிட்டு போனேன்.
விழுப்புரமா திண்டிவனமா?
திண்டிவனத்துக்கு.
பெரியாஸ்பத்திரி.
கீழே உக்காரு, கீழே உக்காரு, பார்க்கணும் நினச்சிக்க போறாங்க. உக்காரு. இது 2 மாசம் முழுவா இருக்குது.
இதுவா எங்க அத்தை
1 மாசம் 30 நாள் முழுவா இருக்குது.
ஒரு மாசம் 30 நாள், என்ன 2 மாசம் தான் கணக்கு.
அதுவும் 2 மாசம் தானே. அந்த தொடப்பு கட்ட டாக்டர் அது மாதிரி எழுதி கொடுக்குறான்.
இல்ல ஒரு மாசம் 30 நாள் 2 மாசம் வராது.
என்னடா தெரியும், அது 2 மாசம் முழுவா இருக்குது, இது 1 மாசம் 30 நாள்.
இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
கேனு போட்டு பார்த்தோம்.
இது எல்லாம் சிரிக்கிறாங்க.
ஏன் சிரிக்காங்க?
உண்மையை சொல்லு. என்ன போட்டு பார்த்து
சத்தியமா சத்தியமா உன் பொண்டாட்டியும் உன் மாமியாரையும் நான் கேனு போட்டு பார்த்தேன்.
இந்த கேனா இந்த கேனா
இந்த கேனடா போவோம். சிடி ஸ்கேனு, எம்ஆர்எஸ் ஸ்கேனு, அப்படியே ரவுண்டா இருக்கும், உள்ள விடுவாங்க.
இந்த வட்டமா இருக்குமே
ஆளுங்களை அப்படியே உள்ள அப்படியே நான் வந்து உள்ள போவோமே. அதுல பார்த்தேன். நான் யார் எவரு தெரிஞ்சா
ஏய், இங்க வா. நீ எங்கதான் வேலைக்கு போறீங்க? எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க?
மரும புள்ள, நாங்க காலையில 6 மணிக்கு போவோம், சாயந்தரம் 7 மணிக்கு தான் அனுப்புவோம்.
ஒரு நாளைக்கு இவ்வளவு நேரம் செய்றீங்க வேலை.
ஆமாங்க.
காலெல்லாம் மாறி போச்சு.
ஏன்
இப்ப ஒரு நாளைக்கு ஒரு மனுஷன் 8 மணி நேரம் தான் வேலை செய்யணும்.
அப்படியா?
சட்டம்லாம் வந்துருச்சு.
அப்படியா?
அம்பேத்கர் ஒருத்தர் உருவாகி சட்டத்தை மாற்றி எழுதிட்டார். மக்கள் இப்படிதான் வாழணும், இப்படிலாம் இருக்கணும்னு சட்டம் வந்துருச்சு.
அப்படியாங்க? மரும புள்ள, இங்க மாறலையே.
அதெல்லாம் இருக்கட்டா, உங்களுக்கு கூலி என்ன?
ஒரு நாள் காசும் ஒரு படி நெல்லும் தான். ஆனா இங்க வந்து சேர்த்து எவ்வளவு தெரியுமா? அரை நாள் காசும் அரை படி நெல்லு தான் அந்த கணக்கு கொடுக்குறாரு.
அரணா காசுல வேலை செய்றீங்க, அதை சாப்பிட்டு மிச்சம் மீதி படிக்க வச்சுங்க.
ஆமாங்க.
ஆமா.
அங்க வாங்க
என்ன?
கணக்கு போல இல்ல. யார் வந்தாலும் இந்த அரணா காசுக்கும் அரைப்படி நெல்லுக்கும் இதுக்கப்புறம் நீ வேலைக்கு போகக்கூடாது.
காசுக்கும் நெல்லுக்கும்
வேலைக்கு போகணும்னா எப்படி போகிறது மரும புள்ள?
போகணும்.
மாமா, இதுக்கப்புறம் உங்களுக்கு வேலை கிடையாது. அத்தை கட்டி உங்க பொண்ணு கட்டி நான் தான் செய்வேன்.
என்னது?
இதுக்கப்புறம் நீங்க செய்த நீ செய்யக்கூடாது. உங்களுக்கு வயசாகி போச்சு.
ஆமா.
இதுக்கப்புறம் அத்தையும் உங்க பொண்ணையும் நான் தான் வச்சு செய்வேன்.
சரிங்க, அப்புறம் என்ன
என்னது உழைச்சி உழைச்சி வேறு தண்ணி விட்டு நான் காப்பாத்து.
தண்ணி விட்டு போய் தான்.
இந்த வேர்வை தண்ணி பூமியில விட்டு நான் காப்பாத்துவேன்.
அதுதான் சொல்றேன், வேலைக்கு வர முடியுமா முடியாதா?
யார் நீ முதல்ல?
நான் யார் தெரியுமா?
யார் நீ?
இந்த முட்டத்தூர் ஜமீன் 1000 பேர் நஞ்சு 1000 பேர் புஞ்ச சந்திரசேகரத்துக்கு கணக்கு புள்ளியா வாழ்ந்து வரேன்.
கணக்கு புள்ளியாது, கணக்கு புள்ளியாது, எதவனாது.
வர முடியுமா முடியாது?
இந்த கட்டுக்கு கூப்பிட்டாலும் எப்படி கூப்பிட்டாலும் எங்க மாமா அவனே இட்டு போ, எங்க அத்தை நாட மாட்டேன்.
ஆமா, என்னை ஈத்து போங்க.
ஏய் பொன்னி, நம்ம மாந்தோப்புல எப்படி திருவோம்?
உன் ஈத்து போடி.
அந்த திருவுந்தெல்லாம் இங்க சொல்லாத.
என்ன தெரியுங்க?
அது ஒண்ணு இல்ல.
இந்த வெம்பி
எப்ப
போன மாங்காலாம் புட்டு எடை கடாசுவோம்.
நான் தான் இருக்கிறேங்க. எங்க மாமா இருக்கிறாரு.
நான் இருக்கிறேன்.
ஏன் நீ திருவுற வேற நினைக்கிறது வேற, நான் திருவந்து வேற. நான் வெம்பி போன மாங்காயெல்லாம் புட்டு போடுவோம் திருவி.
ஆங்க பிஞ்சியா?
நீ எந்த பிஞ்சு நினைச்சுக்கின? ஏய், வேலைக்கு வர
வேலைக்கு வர முடியாது.
ஏய் கணக்கு, மரும புள்ளைய சொல்லியாச்சு, வேலைக்கு வர முடியாது.
யாரா குறைந்த கூலிக்கு வர முடியாது வேலைக்கு.
முடியாது.
பின்னாடி விளைவுகளை
கணக்கு.
சிலம்பம் தானே போட்டாரு. அவர் போடுவார். யாரு ஆவுடையப்பன் ரெண்டு முட்டை சொல்லி தானே வச்சாங்க. அப்போ வந்து அவர் தான் அந்த இந்த நாயனார். ஆஹா, அந்த காளியை போட்டு முன்னொன்று அதுக்கு முன்னாடி ஒன்று வந்து பைரவரா மந்திரம் கற்று கொடுப்பா. மந்திரம் கதை அவர் இது இவர் தான் போட்டார்.
கால் பேச நீ தானே வருவ.
மாமா டா மானடா மாமாடா தான் மாமா.
அவ கண்ண பார்த்தா.
மறுபடியும் சொல்லியாச்சு.
நீ.